நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி புரியும் வீடு. இப்பொழுது இந்த சித்திரை மாதத்தில் சுக்கிர பகவான் பதினோரு நாட்கள் உச்ச நிலையிலும் பத்தொன்பது நாட்கள் மேஷத்திலும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு பதினெட்டு நாட்கள் மேஷத்திலும் பனிரெண்டு நாட்கள் ரிஷபத்திலும் அமர்ந்து பலனை தர இருக்கிறார்கள். ராகு பொறுத்தவரையிலும் பதினோராம் இடத்துல சூப்பராக இருக்கார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த ரிஷபத்துக்கு அருமையாக இருக்கிறதால இந்த சித்திரை மாத சூப்பராக கிரகங்கள் ப பல பலன்களை வாரி வழங்கப் போகிறது. அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்த அதிபதி பதினொன்றில் இருக்கார் புதன். இருபத்தி அதாவது மூணு வாரம், கடைசி ஒரு வாரம் மேஷத்தில் வந்து இருக்கிறார். ஸோ மேக்சிமம் இரு மூன்று வாரம் பதினோராம் இடம் ராகுவோடு இணைஞ்சிருக்கார். இருந்த போதிலும் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், சிக்கலில் மாட்டிக்காதீங்க. மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்தது, சுப செலவுகள் செஞ்சது. இப்போ இந்த மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் ராசியில் வரார். அதாவது வழக்கமாக செய்கின்ற தொழில் வந்து ஒரு பத்து எட்டு வருஷமாக ஒம்பது வருஷமாக ஒரே இடத்த பண்ண இப்போல்லாம் தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். இல்லை தொழிலையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இல்லை ஒரு எட்டு வருஷமாக ஒரு அஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்தேன், இப்போ திருப்பி என்னை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட்லேயோ இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த குரு பெயர்ச்சி வந்தாலே ஒரு சலனம் ஏற்படும், ஒரு மாறுதல்கள் கிடைக்கும். அந்த மாறுதல்கள் வந்து நல்ல மாறுதல்களாகவே வரும் என்று எதிர்கொள்ளுங்கள். ரொம்ப நல்லாவே இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். ஆக்சுவலாக வந்து ரிஷபத்துக்கு குரு அது நல்லவன் அல்ல என்று சொன்னாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை. இப்போ ராசிக்கு வரார், ராசிக்கு ஜென்ம குரு பிரச்சனையை தரப்போகிறார். இடமாற்றங்கள், பதவி இடமாற்றம், ஒரு சிலருக்கு வேலை மாற்றம், வேலை இழப்பு கூட வரலாம். ரொம்ப பயந்துடாதீங்க. ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதார மேன்மை இருக்கும். எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலப்போகிறது. அதுதான் பெரிய ஹைலைட்டே உங்களுக்கு. அதான் பூர்வீகத்தில் பஞ்சாபத்தில் கேது இருந்து நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போது அதே கேது அங்கே தான் இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்க போகிறார் இப்போ கடைசி இரண்டு வாரம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலப்போகிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு விலகப் போகிறது. அதே நேரத்தில் பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி மிக மிக சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அஞ்சில் கேது இருந்தால் பிள்ளைங்க உயர்கல்வி நல்லா படிப்பாங்க. இன்னும் குரு பார்க்க கோடி நன்மை, கோடீஸ்வர யோகம். குரு கேது காம்பினேஷன் இருந்தாலே கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, பூர்வீகத்திற்கு சென்று வர போகிறீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ண போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, க கமிஷன் ஏஜென்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதம். பதினஞ்சு தேதிக்கு பிறகு ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிறைவு இருக்கும். சித்திரை பதினஞ்சு தேதிக்கு பிறகு குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். முதல்ல பதினெட்டு நாள் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நல்லது செய்யுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அற்புதமான காலகட்டம் அது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும். அதான் ரொம்ப முக்கியம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்தை சனி பார்த்தார். ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க. திருமணமே கைகூடி வரல. இப்போ திருமணம் கைகூடி வரும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது. இப்போ நண்பர்கள் தேடி வந்து உங்களுக்கு உதவி புரிவாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு அனுசரணையாக இருப்பாங்க. டோட்டல் சமூகமே எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது.
மொத்தத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். சூப்பர். இது நாள் வரைக்கும் பாக்கியம்னா என்னான்னு தெரியாமல் இருந்தீங்க, எல்லாம் போராடி ஜெயிச்சிங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ஈஸிலி டு கெட், எதையும் போராட தேவையில்ல, பாக்கியமான ஒரு சூழல். தந்தையால் தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு இருந்தது, தந்தையால் எதுவும் நல்லது நடக்கலை. இப்போ பார்த்தா தந்தை கூட ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, தந்தை வழி சொந்தங்கள் ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஒரு சிலருக்கு ஒரு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு இந்த மா ஒரு மாதம் வந்து குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு அமைப்பு இருக்குது, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கே சென்றாலும் சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரணும்னு ஒரு நிலை இருக்குது, விதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், பத்தாம் இடத்துல சனி பகவான் நல்ல சுவேத்திரமாக நல்லா உட்காந்துருக்கார். அவருக்கு அற்புதமான இடம் பத்தாம் இடம். பத்தில் சனி இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது இந்த டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பாங்க பாருங்கள் சில பேர், அவங்களுக்கெல்லாம் பர்மனெண்ட் ஆகும். சில பேர் வந்து இந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேறு தொழில் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். வேலையிலே அப்படி தான், இந்த தொழில்னா இந்த வேலையில் ஒன்றும் வருமானமே இல்லை, வேறு வேலைக்கு மாறிக்கலாமா இல்லை வேறு நேச்சர் ஆஃப் ஒர்க்கே வேறு மாறலாமா அப்படின்னு அந்த ஆசிலேஷன் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்திர புத்தியை கொடுத்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரவழைத்து விடும். சனி பத்தில் இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு ஆசிலேஷனும் இல்லாமல் ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு நிலையான ஒரு புத்தியை, ஒரு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி விடுவார் இந்த சனி பகவான். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மேலா மினிக்கெல்லாம் இல்லை கிடையாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் இருக்கிறவங்களும் சரி, இந்த எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் கண்டிப்பாக இருக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராகு பதினொன்றில் ப்ளஸ்ன்னு ரொம்ப சூப்பருங்க. பயங்கர பிளெஸ்ஸிங்கான ஒரு நபர்கள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள். இந்த வெளிநாடு போகணும், இவ்வளோ நாளாக ஒரு ஃப்ளைட்டே நான் ஏறினது இல்லையா, அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு இப்போ ஒரு பயணத்திட்டம், ஒரு ஆன்மீக பயணமாக போகலாம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரலாம், இல்லை உங்கள் பெண் வீட்டுக்கோ பையன் வீட்டுக்கோ அவங்க கூப்பிடுவாங்க போயிட்டு வரலாம். இப்படி ஏதோ இல்லை நீங்கள் உங்கள் தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ உயர்கல்விக்காகவோ கூட செல்லலாம். கண்டிப்பாக இந்த வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தருவார் இந்த ராகு பகவான். இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ஐநூறுரூபா வேணுன்ற இடத்துல ஐநூறுரூபா கட்டி கொடுத்தா நம்ம வேணாம் நான் சொல்லுவோம். அப்படி இந்த ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அதனால் நீங்கள் வந்து இந்த உள்ளூரில் வேலை பார்க்குறது விட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறவங்க டபுள் இன்கம், ஒரு சந்தோஷமாக ஒரு ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமையப்போகிறது. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க, அற்புதங்க. இருந்து இந்த ச அந்த சூரிய பகவான் பாருங்க, நாலாம் இடத்த அதிபதி உங்களுக்கு முதல் பதினஞ்சு நாள், அதாவது அதாவது சூரியன் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பன்னெண்டில் தான் இருக்கார் ஃபுல்லாக இந்த மாதம் முழுவதும். ஏன்னா அது வந்து சித்திரைனாலே உங்களுக்கு இது தானே, மேஷ மாதம் தானே. அப்போ இந்த சூரியன் பன்னெண்டில் இருக்கிறது நாலுக்குடையவன் அப்படின்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அடிவயிறு இந்த பிரச்சனைகள் ஏதாவது வந்து அது வந்து ஒரு ஆப்ரேஷனோ இல்லை ஒரு செலவு, மருத்துவ செலவோ ஏதோ கண்டிப்பாக விற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த அரசியல்வாதிகளுக்கு பயங்கர செலவினங்கள் இருக்கும், தந்தைக்கு செலவினங்கள் ஏற்படும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைச்சல் இருக்கும், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். மற்றபடி கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இவங்க மெயினானவங்களே இந்த ரிஷபத்துக்கு கலைத்துறை கலைத்துறை தானங்க. இந்த கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வந்தாலும் பண வரவு கண்டிப்பாக இருக்கும், செலவினங்கள் சுப செலவுகளும் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது.